Karur சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கும் அந்த தாவேக்காவிற்குமான அந்த ஒரு கள சக்தி எப்படி இருக்கு? அவர்களுக்கான அந்த நம்பிக்கை குறைஞ்சிருக்குன்னு பல தரப்புல சொல்றாங்க, அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, அது நம்பிக்கையை பற்றி நான் போக விரும்பலைங்க. எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால், இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green card to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போகிறதில்ல. இப்போ நானே போகிறேன். இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், நான் போகிறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தாரு, அந்த போகிறாரு வீட்டுக்கு வச்சுக்கோமே, let us see if you had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு மாதிரி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லை ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should have control and gone and போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போகிறது இல்லை. நான் 14 வீட்டுக்கு போனேன். கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து 1996லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ளே போவேன். ஏன் தாலி கட்டி உள்ளே போனால், நான் போகும்போது அங்கே இருக்கிற வந்து விருந்த உறவினர், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடித்து வந்துடக்கூடாது, நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போகிறாங்கன்னா உள்ளே வந்து அவங்க வாழ்த்து சொல்கிறீங்களா சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything and you take the blame also. It is not only போலீஸுன்னு சொல்கிறத விட நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போகும்போது அங்கே இருக்க மக்கள் வந்து ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கணுன்றது சிந்திச்சுட்டு போயிருக்கணும். This is my view. I'm not talking about அரசியல்.